வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்குற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, கண்திருஷ்டி விலகிறதுக்கு நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு உரைத்த அற்புதமான ஒரு எண் சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எண் சக்கரத்தை நாம் வரைஞ்சி அதை தாய்த்த அணியிறதுனால நம்மளுக்கு இருக்கிற சகலமான கண்திருஷ்டி கோளாறுகள், ஓமல், செய்வினை பிரச்சனை, சூனிய பிரச்சனை, இந்த மாதிரி துர்சக்திகளை துரத்துறது மிக அற்புதமான சக்கரம் எண் சக்கரம். நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழங்கிய அற்புத சக்கரம். இந்த சக்கரத்தை ஒரு செப்புத்தகடை எழுதி ஒரு எந்திர சைஸுக்கு கரெக்டாக தாயத்துக்குள்ளே அடைக்கிற மாதிரி இது ரெடி பண்ணி இந்த சக்கராசை நாம் புனிதமாக அந்த சக்கராசெல்லாம் கழுவிட்டு அந்த சக்கராசை சுத்திப்படுத்துகிற முடியல இந்த ஒரு சக்கராசுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து அதில் செகத்தடி இந்த சக்கரங்கள் வரைஞ்சி அது மேலே தடவி அதை நல்லா சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணிட்டு நம்ம பூஜை ரூமில் உட்காந்து இந்த சக்கரத்துக்கு சிகப்பு குங்குமம் இது எல்லாத்தையும் வச்சு சந்தனம், அதே மாதிரி இதுக்கு வாசனை திரவியங்கள் நம்மளால முடிஞ்சது எந்த வாசனை திரவியங்கள் கிடைச்சாலும் அந்த வாசனை திரவியங்களை இது மேலே நம்ம தடவி இந்த சக்கரத்துக்கு மேலே சிறிது தர்பைப்புல் சிறிது கற்பூரத்தை வச்சு கரெக்டாக ஒரு தாய்த்தா சுற்றி அந்த தாயத்துக்குள்ளே நம்ம போட்டுக்கிட்டு அந்த தாயத்தை அடைச்சி நம்ம உரு கொடுக்கணும். என்ன மாதிரி உரு கொடுக்கணும்னா, உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரங்கள் இருந்தாலும் சரி, குருநாதன் இந்த செய்வினை நீங்கிறதுக்கு அம்மா மகா காளித்தாய் திருவடி சரணம், அம்மா மகா காளித்தாய் திருவடி சரணம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை கண்திருஷ்டி கணபதி திருவடி சரணம், கண்திருஷ்டி கணபதி திருவடி சரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, உங்களுக்கு மந்திரங்கள் தெரிஞ்சா உச்சரிங்க. இல்லைன்னா இது அப்படியே இந்த எந்திரத்தை போட்டு தூப தீபத்தில் மட்டும் காட்டுங்க. காட்டிட்டு ரெகுலராக இது காட்டி ஒரு 48 நாள் தொடர்ந்து காட்டுங்க. காட்டின பிறகு இந்த சக்கராசு வந்து நீங்கள் கழுத்தில் அணியறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற செய்வினை பிரச்சனை, இந்த கண்திஷ்டி பிரச்சனை, சூனிய பிரச்சனை, இது போன்ற தீய சக்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே உங்களை விட்டு விலகிரும். அற்புத பலன் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு எண் சக்கரம் இது குருநாதர் சித்தர்கள் வழங்கியது. இது போன்ற ஒரு சைஸ் பெருசா அதே எந்திர செப்பு தகடுல கொஞ்சம் சைஸ் பெருசா பிரேம் போடுற அளவுக்கு ரெடி பண்ணி கூட இந்த சக்கராஸ் ரெடி பண்ணி இதை உங்க வீட்டு வாசல்ல கூட மாட்டிட்டீங்கன்னா அதுவும் அற்புத பலன் தரும். உங்க வீட்டில் எந்த கண்டிஷ்டி ஓமல் பிரச்சனை இருந்தாலும் செய்வினை பிரச்சனை இருந்தாலும் யார் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் இது எதிர்த்து நின்று போராடி அதை துரத்தி விட்டுரும். தீய சக்திகள் உங்க வீட்டுக்குள்ள வராம பாதுகாக்கும். இது போன்ற ஒரு அற்புதங்கள் நிறைந்த இந்த சக்கரம். இந்த சக்கரத்தை நம்ம கரெக்டாக துல்லியமாக எந்த பிழையும் இல்லாமல் சரியாக அளவுகள் வச்சு, அளவுகள் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சா செய்யுங்க. இல்லைன்னா தெரிஞ்சவங்ககிட்ட யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து அதை வரைஞ்சி அது போன்ற விஷயங்களை செஞ்சுக்கோங்க.
இது செஞ்சு இது பண்ணக்குள்ள உங்களுக்கு இருக்கிற கண்டிஷ்டிகள் கண்டிப்பா உறுதியா நீங்கும், ஓமல்கள் நீங்கும், செய்வனைகள் நீங்கும், சூனியங்கள் விலகும், தீய சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு ஓடிரும், தீய பார்வைகளும் உங்க பக்கத்துல நெருங்காது. இது போன்ற அற்புதங்கள் நிறைஞ்சது. இது நம்ம ஒரு தடவை நான் செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு விடக்கூடாது. ஒரு 48 நாள் தொடர்ந்து பூஜை செஞ்சு அந்த சக்கராசு எடுத்து தூப தீபம் காட்டி சும்மனே வெறுமனே வரைஞ்சி நீங்க தூப தீபம் காட்டிட்டு வந்தா கூட போதும், நிச்சயமா அது பலன் தரும். ஏன்னா மந்திரங்கள் எதுவும் தெரியலனாலும் ஒன்றும் தவறல்ல. நீங்க இறைவனோட பாதத்துல அப்பா எனக்கு எந்த மந்திரமும் தெரியல, எனக்கு நீங்க தான் துணை, எனக்கு இருக்கிற கண்டிஷ்டி பிரதிஷ்டை எல்லாத்தையும் நீக்கி கொடுங்கப்பா அப்படின்னு அவங்க பாதத்துல சரணடைஞ்சு இந்த சக்கராத்தை அப்படியே தூபத்துல காட்டி வழிபாடு பண்ணுங்க. இது உறுதியா உங்களுக்கு அற்புத பலன் தரும். இந்த சக்கராசு நீங்க வீடுகளில் தோறும் வெளியிலையும் வச்சுக்கலாம். நீங்க எந்திரத்தை கூடவும் உள்ளார எழுதி எந்திர தாயத்துக்குள்ள போட்டுக்கலாம். உங்களோட கடை தொழில் செய்யும் ஸ்தாபனம் எது இருந்தாலும் அந்த ஸ்தாபனங்களையும் இந்த சக்கராசை நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நான் எந்திரங்கள் எழுதி போட முடியாதுன்னா ஒரு எந்திரத்தை எழுதி அந்த தகட்டுக்கு மேலேயே உங்களோட போட்டோஸ் வச்சுட்டீங்களா போதும், அதுவும் அற்புத பலன் தரும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு முறையை நம்ம இந்த கண்திருஷ்டி நீக்கிறதுக்கு நம்ம செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கிற பொருளாதார கஷ்டங்கள் தடைகள் எல்லாம் விலகும். இல்லைன்னா இந்த கண்திருஷ்டி மூலியமா நம்மளோட பொருளாதாரம் நிச்சயமா அடிவாங்கும். நாம் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். நம்மளோட பொருளாதாரத்துல ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டிய கூடிய விஷயங்கள் வந்துடும். ஏன்னா கண் திருஷ்டிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது எப்படி அது மாயை போல நம்மளுக்கு துரத்திக்கிட்டே இருக்கும். எங்க போனாலும் கூட நம்மளுக்கு தொடர்ந்துகிட்டே வந்துகிட்டே இருக்கும். இது நீக்கணுமா தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். நம்மளோட பொருளாதாரத்துல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அடுத்த நிலைக்கு போக முடியும். நம்ம குடும்பங்கள்ல நிச்சயமா ஒரு ஒற்றுமை இருக்கும். நம்ம வீட்டுல மிகப்பெரிய ஒரு அமைதி இருக்கும். இல்லைன்னா சண்டை சச்சரவு நிறைஞ்சு வரும். இது போன்ற நிறைய விஷயங்கள்ல இருந்து இந்த எண் சக்கரம் வந்து நம்மளை பாதுகாக்கும். இது ஒரு அற்புத சக்கரம். நான் இப்ப அந்த கடைசியா இந்த எண் சக்கரத்தை உங்களுக்கு காட்டுறேன். இது நீங்க எழுதி கரெக்டா பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெற வேண்டும். இது ஒரு அற்புதமான சக்கரம். நம்ம குருநாதர் சித்தர்கள் வழங்கியது. இது அற்புத சக்கரம், அனைவரும் பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான கண்திருஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், சேவனைகள் எல்லாம் தூர துரத்துங்க. இது ஒரு அற்புத சக்கரம்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.